ஃபிர்அவ்னுடைய சபையிலே தௌஹீதை அழைக்கின்ற, தௌஹீதின் பக்கம் அழைக்கின்ற ஒரு அடியார் ஃபிர்அவ்னுடைய சபையிலிருந்து எழுந்து மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். அந்த தௌஹீதை உறுதிப்படுத்தியவராக பேசுகின்றார். ஃபிர்அவுன் எச்சரிக்கை செய்கிறார். எப்பேற்பட்ட எதிரி, ஆயிரக்கணக்கான மக்களை அவர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்பிக்கை கொண்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக, தன்னுடைய அந்த கட்டளையை மீறினார்கள் என்பதற்காக மாறுகை மாறுகால் வெட்டி அவர்களை கழுமரத்திலே ஏற்று துடிக்க துடிக்க அவர்களை கொன்று குவித்தான் என்றால் எப்பேற்பட்ட கல் நெஞ்சம் உடையவனாகவும் கடுமையாக வேதனை செய்பவனாகவும் இருந்தான் என்பதை நீங்கள் புரியலாம். ஒருவரை கூட அவன் மன்னிக்கவில்லை. சகோதரர்களே, இத்தகைய எதிரிக்கு முன்னால் ஆட்சி, அதிகாரம், படை பலம் எல்லாம் அவனுக்கு ஆதரவாக இருக்கின்ற நேரத்தில் துணிந்து அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவராக அல்லாஹுவின் பக்கம் அழைத்து விட்டு அந்த நல்லடியார் கூறியதை சூரா காஃபிருடைய 44வது வசனத்திலே ரப்பு கூறுகிறான் பாருங்கள். வஉஃபவ்விது அம்ரீ இலல்லாஹ், நான் எனது காரியத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன் துணிந்து கூறினார். இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத், அடியார்களை அல்லாஹ் உற்று நோக்குகின்றான். நல்லவர்களை எந்த தருணத்தில் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். எதிரியை எந்த தருணத்தில் எந்த நேரத்தில் அழிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவன்.